எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு என்னாச்சு அப்படின்னு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல மிகப்பெரியதாக சண்டையிட்டிருக்கிறாரு. அந்த சண்டையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து ஒரு கம்பி கட்டுற கதையும் தொடர்ச்சியா வன்னியர் மத்தியிலையும் அதிமுக அரசு கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிற அந்த கம்பி கட்டுற கதையும் உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இவ்வளவு பெரிய முன்னெடுப்பு எடுத்ததுக்கு அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நன்றியை நாம ஆரம்பத்திலே சொல்லிக்க கடமை பட்டிருக்கும். நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. அப்படித்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்க கொண்டுட்டு வந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்னாச்சு, வன்னியர்களை நீங்க ஏமாத்துறீங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து முன்வைக்கும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து இந்த பதிலை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போது முறையாக கொண்டு வரவில்லை. இருந்தாலும் அதற்கு பிறகு தேர்தல் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் முறைப்படி கொண்டு வரவில்லை என்று சொன்னாலும் அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிதான் அதை எந்த வகையிலும் நிறைவேற்ற வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி அது அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதற்கிடையில தான் நீதிமன்றத்திற்கு சென்று உயர் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு? ஆ?
இல்ல, மாண்பு இல்ல, உக்- உட்காருங்க, உட்காருங்க.
தரவை கேட்கல,
மா- மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க.
தரவை கேட்கலையா?
கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க. கோவிந்த.
நீங்க தான் அவசர கதியில தேர்தலுக்காக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எடுத்துட்டு வந்தீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி அது சரிவர வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. அதற்கு பிற்பாடுதான் உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சு தீர்ப்பாணை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருச்சு அப்படின்னு மூணு வருஷமா வந்து இதே கம்பி கட்டுற கதையை ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. சரி, அவர் சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். அதிமுக அரசு தேர்தலுக்காக கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்ததாவே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கலாமே. கடைசி நேரத்துல தேர்தலுக்காக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அரசால வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துக்கு மேலாவது எவ்வளவு பொறுமையான காலம் இருக்குல்ல. இந்த மூணு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு தீர்ப்பாணையோ இல்ல சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா எதனா அரசாணையோ கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கலையா ஸ்டாலின் அவர்களே? நான் கேட்கறேன். ஆஹ் உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க சரியான டேட்டாவை கொடுத்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ இல்ல அதற்கு மேலையோ இல்ல அதற்கு கீழேயோ எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் இருக்கிறாங்களோ அதற்கேத்த வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு நீங்க தாராளமா தரலாம். நீங்க எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சரியான டேட்டாவை கொடுக்கல, அந்த டேட்டாவை கொடுக்காததுனால நாங்க இந்த விஷயத்த தமிழக அரசு கிட்டே ஒப்படைச்சிட்டு நாங்க இந்த விஷயத்த நிராகரிக்கோம் அப்படின்னு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. இத பல முறை மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எதிர்கட்சியா அன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற அதிமுக அரசு கூட வந்து பாத்தீங்கன்னா பல முறை சொல்லிடுச்சு. அப்படி சொல்லியும் கூட நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சிருக்கோம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா பேக்வர்ட் கமிஷன் கிட்ட சொல்லியிருக்கோம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு மூணு மாசம் மூணு மாசம் அப்படின்னு சொல்லி மூணு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்திக்கிட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறீங்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கணும். அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஆண்டு காலமாக மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்களை எல்லாம் பார்த்தாங்க, உயிர் நீத்தார்கள். அந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும், அந்த சமூகத்துக்கான அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு முதல்வர் யோசிச்சிருந்தா தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகத்துக்கு இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கின்ற உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கு அதை பத்திலாம் எந்த கவலையும் கல்ல. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கறதுல சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு தான் நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர்ல மீண்டும் மீண்டும் அதே பையன் சொல்றீங்க. அவசர காலத்துல கொடுத்துட்டீங்க, அவசர காலத்துல கொடுத்துட்டீங்க. சரியா, அவங்க அவசர காலத்துல கொடுத்ததாவே இருக்கட்டும், நீங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷமா கொடுக்காம இருப்பதற்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள்ட்ட நீங்க சொல்லிடலாம்ல. எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நொண்டி சாக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு திரியுறீங்க? வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஏமாத்திக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கீங்க. அப்படி ஏமாத்திட்டு இருக்கும்போது இப்படியாப்பட்ட கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்துச்சுன்னா போதிக்கும். உடனே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவசர கதியில கொடுத்துட்டீங்க, மூணு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன கிழிச்சிருக்கீங்க, என்ன டேட்டா வந்து பாத்தீங்கன்னா சேகரிச்சிருக்கீங்க, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறான், எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போலீஸ் அதிகாரிகளா இருக்கிறான், எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ரன் ஆகுதுல அதோடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புல எத்தனை வன்னியர்கள் இருக்கிறான், டேட்டாவை கொடுங்க, எத்தனை பேர் இருக்கிறான், எத்தனை வன்னியர்கள் செழிப்பா இருக்கிறான், எத்தனை ஐஏஎஸ் இருக்கிறாங்க, எத்தனை ஐபிஎஸ் இருக்கிறாங்க, இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்கிறாங்க, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எதற்கு அப்படின்னு கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாமே.
அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. அதற்கான எந்த டேட்டாவுமே வந்து உங்க கிட்ட கிடையாது. புரியுதுங்களா? வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு திரியிறாங்க திமுக. திமுகவுக்கு வாக்களிக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் நீங்க திருந்தல அப்படின்னா அடுத்த தலைமுறையோடைய மிகப்பெரிய அதிகார விஷயமோ அடுத்த தலைமுறைய கல்வியோ நம்மளால சரியா வந்து பாத்தீங்கன்னா பெறவே முடியாது. புரியுதுங்களா? நமக்கு அரசியல் விழிப்புணர்வு வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த சமூகத்தை இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள் கண்டிப்பா ஏமாத்திக்கிட்டு வன்னியர்களை மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி ஓட்டுகளை வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாம கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை கேட்டுக்கிட்டே தான் நிக்கணும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும். புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் கூச்சமே படாம வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து பதில் சொல்றாரு. என்ன பதில் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு பாருங்க. நீங்க வந்து அவசர கதியில கொடுத்துட்டீங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? மூணு வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க அவசரம் வந்து பாத்தீங்கன்னா இல்லாம பொறுமையா வந்து இன்னைக்கு டேட்டாவை எடுத்திருந்தா, தமிழக அரசால வந்து பாத்தீங்கன்னா பேக்வர்ட் கமிஷனுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தா எல்லாமே கிடைச்சிருக்கும். வன்னியர்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உங்களால கொடுத்திருக்க முடியும். அதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. புரியுதுங்களா? தமிழகத்துக்குள்ள அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா சரிவர இங்க இயங்குது. அதே போல பிசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு சரிவர வந்து பாத்தீங்கன்னா இயங்குது. அப்படி இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இயக்கப்படும் பொழுது வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இயங்காது. ஏன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களை ஓட்டு வங்கிகளாக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தணும்ல. அதனால வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் அந்த சமூகம் பயன்படுற வகையில எந்த ஒரு நல்லதையும் பண்ணிடவே கூடாதுன்றதுல திமுக தெள்ள தெளிவா இருக்கு. புரியுதுங்களா? ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க, விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையாவது திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வாக்களிக்காம இருங்க அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? எவ்வளவு தூரங்க வந்து நம்மளை ஏமாத்துவாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதல்வர் மாதிரியா வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு சொல்றாரு, ஒரு முதல்வர் மாதிரியா வந்து பாத்தீங்கன்னா எழுந்து வந்து பதில் சொல்றாரு. அஹ் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதே பொய்யை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்ப எடுக்க சொன்னா எங்களால எடுக்க முடியாது, எங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, மத்திய அரசு தான் ஒப்புதல் கொடுக்கணும், மத்திய அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா அதை செய்யணும் அப்படின்னு அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா கை காட்டிடுறீங்க. ஆனா பல மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்தந்த மாநிலங்களை எடுத்துட்டு இருக்கு, அந்த மாநிலங்களுக்கான உரிமை இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு போட்டுச்சு. இவ்வளவு தூரம் செஞ்சியும் கூட, இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துல இடம் இருந்தும் கூட எதையுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கோ இல்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்போ செய்யாமத்தான் திமுக வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா வஞ்சனை செஞ்சுட்டு இருக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்களும் திருந்தல அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, நாற்பது ஆண்டு காலமாக நம்ம போராட்ட களத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறது தனிப்பட்ட நபர்களுக்கானது கிடையாது. ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான அடுத்த தலைமுறைக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற அதிகாரம், ஐபிஎஸ், ஐஏஎஸ் அப்படின்னு மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வன்னியர்கள் அங்க இருக்கணும். புரியுதுங்களா? அதற்கான தேவையா தான் நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? இந்த விஷயத்துல அதிமுகவை நான் மனதார பாராட்டுறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்ல மற்ற வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்களோ நேற்று மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, ஏன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உங்களால கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சிருக்காங்க. உண்மையாகவே அதிமுகவுக்கு இருக்கிற வன்னியர்கள் மீதான வந்து பாத்தீங்கன்னா கரிசனம் கூட திமுகவுக்கு எல்லளவு கிடையாதுன்றத இதன் மூலமாக நம்மளால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. வன்னியர்கள் திருந்திக்க பாருங்க. திருந்திக்காம மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் நாங்க வாக்களிப்போம் அப்படின்னா வன்னியகுல சத்திரிய சமூகம் அழிவு பாதைக்கு வந்து நாமளே எடுத்துட்டு போறதுக்கு நாமளே மிகப்பெரிய காரணமா நிக்கிறோன்றத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.